அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ஸ்ரீலக்ஷ்மி. நான் அமானி மல்லாபுரத்தில் செயல்பட்டு வரும் கஸ்தூரிபா காந்தி பாலிகா வித்யாலயா உண்டு உறைவிடப் பள்ளியில் ஆங்கில ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். இந்த இணைய வழி கல்வி வானொலியை ஏற்படுத்தி கொடுத்த திரு கார்த்திக் ராஜா சார் அவர்களுக்கு மிகவும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமின்றி இந்த ஆன்லைன் கல்வி ரேடியோவின் அனுபவத்தை பற்றி இப்பொழுது நான் கூறுகிறேன். என்னவென்றால், எமது பள்ளி மாணவர்கள் கடந்த 2021ஆம் ஆண்டிலிருந்தே இந்த ஆன்லைன் கல்வி வீடியோவில் கலந்து கொண்டு தங்களது ஆடியோக்களை பதிவு செய்து வருகின்றனர். ஒவ்வொரு நிகழ்விலும் தனது ஆடியோக்களை பதிவு செய்து மாணவிகள் உற்சாகமாக கலந்து கொள்ளும் போது அதை பார்த்த மற்ற மாணவிகளும் நாங்களும் இந்த ஆடியோவிற்கு வருகிறோம் என்று ஆர்வத்துடன் முன்வந்து அதை அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இந்த ஆன்லைன் கல்வியானது குழந்தைகளின் ஆர்வத்தை தூண்டுவதோடு அவர்களின் பயத்தையும் தெளிவுபடுத்துகிறது. ஸோ இதன் மூலம் நாங்களும் எங்களது பள்ளி மாணவர்களும் மிகவும் பயனடைந்துள்ளோம் என்பதை மிகவும் நன்றியுடன் கூறிக்கொள்கிறேன். இப்பொழுது எமது பள்ளி மாணவர்களுக்கு எந்த வகையில் இந்த ஆன்லைன் கல்வியானது உதவிகரமாக இருந்தது என்பதை பற்றி எமது தலைமை ஆசிரியர் ஒரு சில வார்த்தை.
வணக்கம். நான் KGBV உண்டு உறைவிடப் பள்ளி, அமானி மல்லாபுரம், பாலக்கோடு வட்டம், தருமபுரி மாவட்டத்தில் அமானி மல்லாபுரத்தில் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இதில் வந்து நான் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். அதாவது முதல் வந்து சொல்லணும்னா இணையவழி கல்விக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா இதில் வந்து என்னுடைய குழந்தைங்க வந்து ட்ராப் அவுட் குழந்தைங்க தான். அது இல்லாமல் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்க தான் இங்கே வந்து படிக்கிறாங்க. அப்படி படிக்கும்போது அந்த குழந்தைங்க ரொம்ப இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. யூஸ்ஃபுல் மீன்ஸ் அப்படின்னா நல்ல ஒரு தைரியமாக ஒரு உற்சாகத்தோடு நான் வந்து கலந்துக்கிறேன், நான் வந்து இதில் ஸ்பீச் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மோட்டிவேஷன் வந்து நாம அமைதியாக இருந்தாலுமே குழந்தைங்க வந்து ரொம்ப நம்மகிட்ட வந்து கேட்குறாங்க, அடுத்து வந்து என்ன ப்ரோக்ராம் செய்யலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர்ஸ் கிட்ட வந்து ரொம்ப ஆர்வம் எடுத்துக்கிறாங்க. அது வந்து ஒரு தைரியத்தையே அவங்களுக்கு வந்து ரொம்ப கொடுக்குது. அதனால நம்ம பள்ளியின் சார்பாகவும் இந்த இணையவழி கல்விக்கு ஏற்படுத்தி கொடுத்த அனைவருக்கும் நம்ம பணிவான வணக்கத்தை மீண்டும் ஒரு முறை நன்றின்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். வணக்கம்.
நன்றி மிஸ்.
ஓகே.
தற்பொழுது எனது பள்ளியில் ஆன்லைன் கல்வி மூலம் எவ்வாறு பயனடைந்துள்ளனர் என்பதை பற்றி எங்களது மாணவிகள் ஒரு சிலர் தங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஏ முரசு. நான் பாலக்கோடு வட்டம், தருமபுரி மாவட்டம், அம்மானி மல்லாபுரத்தில் செயல்பட்டு வரும் கஸ்தூரிபா காந்தி பாலிய வித்யாலயா உள்ளூர் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். இணைய வழி கல்விக்கும் திரு கார்த்திக் ராஜா சார் அவர்களுக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 2021ஆம் ஆண்டு 6ஆம் வகுப்பு படிக்கும் பொழுதே நான் இணைய வழி கல்வியில் சேர்ந்து கொண்டு பல சான்றுகளை பெற்றுள்ளேன். குடியரசு தினம், சுதந்திர தினம், அறிவியல் தினம் மற்றும் குழந்தைகள் தினம் ஆகியவற்றில் கலந்து கொண்டு பல பாராட்டுச் சான்றுகளை பெற்றுள்ளேன். நான் இப்பொழுது மேடைகளில் கூட பேச ஆர்வமாக உள்ளேன். நான் சொல்வதை பார்த்த என் தோழிகளும் நானும் வருகிறேன் என்று ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இதற்கு வழிகாட்டிய திருமதி எஸ். ஸ்ரீலட்சுமி ஆசிரியர்களுக்கும், இணைய வழி கல்வியை ஏற்படுத்தி கொடுத்த திரு கார்த்திக் ராஜா சார் அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Very good. அடுத்ததாக சஞ்சனா பேசு.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் முசந்தன். நான் பாலக்கோடு வட்டம், தருமபுரி மாவட்டம், அமானி மல்லாபுரத்தில் செயல்பட்டு வரும் கஸ்தூர்பா காந்தி பாலிகா வித்யாலயா உண்டு உறைவிடப் பள்ளியில். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் முசந்தனா. நான் பாலக்கோடு வட்டம், தருமபுரி மாவட்டம், அமானி மல்லாபுரத்தில் செயல்பட்டு வரும் கஸ்தூர்பா காந்தி பாலிகா வித்யாலயா உண்டு உறைவிடப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். இணைய வழி கல்விக்கும் திரு கார்த்திக் ராஜா சார் அவர்களுக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 2021ஆம் ஆண்டு 6ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது நான் இணைய வழி கல்வி ஆடியோவில் கலந்து கொண்டேன். சுதந்திர தினம், ஆசிரியர் தினம், குழந்தைகள் தினம் ஆகியவற்றில் கலந்து கொண்டு பல பாராட்டுச் சான்றுகளையும் பெற்றுள்ளேன். இதனால் நான் மேடைகளில் பயமின்றி பேசவும் கூட இந்த ஆன்லைன் கல்வி ஆடியோ மிகவும் உறுதுணையாக இருக்கின்றது. என்னுடைய பெற்றோர்களும் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றனர். இதனால் படிப்பதில் மிகவும் ஆர்வமாக இருக்கின்றேன். இதற்கு வழிகாட்டிய ஆசிரியர் திருமதி எஸ் ஸ்ரீலட்சுமி மிஸ் அவர்களுக்கும், இதனை ஏற்படுத்தி கொடுத்த திரு கார்த்திக் ராஜா சார் அவர்களுக்கும் என் முத்தான முதற்கண்.
மிஸ் தமிழ் மிஸ் பந்து போட்டு விளையாடினுக்குறாங்க மிஸ்.
சொல்லிட்டியா?
திரு கார்த்திக் ராஜா சார் அவர்களுக்கும் மிக்க நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பாக்காவன். நான் பாலக்கோடு வட்டம், தருமபுரி மாவட்டம், அமானி மல்லாபுரத்தில் செயல்பட்டு வரும் கஸ்தூர்பா காந்தி பாலிகா வித்யாலயா உண்டு பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வருகின்றேன். இணையவழி கல்விக்கும் இதை ஏற்படுத்தி கொடுத்த திரு கார்த்திக் ராஜா சார் அவர்களுக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி அறிவியல் தினத்தன்றுதான் முதல் முதலில் ஆன்லைன் கல்வி ஆடியோ நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அறிவியல் அறிஞர்கள் பற்றிய கட்டுரைகளையும் கலைகளையும் அறிவியல் நிகழ்வு பற்றியும் ஆடியோவில் பேசினேன். தொடர்ந்து வரும் சுதந்திர தினம், குடியரசு தினம், கல்வி வளர்ச்சி தினம், குழந்தைகள் தினம் மற்றும் ஆசிரியர்கள் தினம் ஆகிய தினத்தன்று பல ஆடியோகளை பதிவு செய்து பல சான்றிதழ்களையும் பெற்றுள்ளேன். இதனை பார்த்து என்னுடைய நண்பர்களும் நானும் வருகிறேன் என்று முன் வந்தனர். இது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. என்னுடைய பெற்றோர் அவர்களுக்கும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இதன் மூலம் நான் மேடைகளில் பேசுவதிலும் மிகவும் திறன் மிக்கதாக ஆகியுள்ளேன். இதன் வழிகாட்டியாக இருந்த திருமதி ஸ்ரீலக்ஷ்மி மிஸ் அவர்களுக்கும் இதனை ஏற்படுத்தி கொடுத்த கார்த்திக் ராஜா சார் அவர்களுக்கும் என்னுடைய மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் பெயர் மு. ஷர்வின். நான் பாலக்கோடு வட்டம், தருமபுரி மாவட்டம், அம்மானி மல்லாபுரத்தில் செயல்பட்டு வரும் கஸ்தூரிபா காந்தி பாலிகா வித்யாலயா உண்டு உறைவிடப் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். நான் கடந்த 2022ஆம் ஆண்டு அறிவியல் தினத்தன்றுதான் முதல் முதலில் ரேடியோவில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன்.
ரெடியா?
இதற்கு வழிகாட்டிய எஸ். ஸ்ரீலட்சுமி மிஸ் அவர்களுக்கும் மட்டுமல்லாத கார்த்திக் ராஜா சார் அவர்களுக்கும் என் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மு. புவனேஸ்வரி. நான் பாலக்கோடு வட்டம், தருமபுரி மாவட்டம், அமானி மல்லாபுரத்தில் செயல்பட்டு வரும் கஸ்தூர்பா காந்தி பாலிகா வித்யாலயா உண்டு உறைவிடப் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறேன். இணையவழி கல்வி வானொலிக்கும் மற்றும் கார்த்திக் ராஜா சார் அவர்களுக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி அறிவியல் தினத்தன்று தான் அன்று முதல் நான் இணைய ஆன்லைன் கல்வி ஆடியோவில் கலந்து கொண்டேன். இதனை பார்த்த என்னுடைய நண்பர்களும் நானும் வருகின்றேன் என்று ஆசைப்பட்டார்கள். இதனை பார்த்த என்னுடைய பெற்றோர்களும் உறவினர்களும் என்னை பாராட்டினார்கள். இதனை வழிகாட்டியாக இருந்த திருமதி எஸ். ஸ்ரீலட்சுமி அவர்களுக்கும் மற்றும் கார்த்திக் ராஜா சார் அவர்களுக்கும் நன்றி.
மேலும் எனது பள்ளியின் தலைமையாசிரியர் இந்த பள்ளியில் ஆன்லைன் கல்வியில் கலந்து கொள்ளும் மாணவர்களுக்கு ஒத்துழைப்பு நல்கியதோடு அனைத்து ஆசிரியர்களும் உதவி புரிந்து மாணவர்களுக்கு வழிகாட்டி அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இந்த செயல்பாட்டின் மூலம் மாணவர்களை நன்றாக படிக்க வைப்பதற்காக மேலும் மேலும் முயற்சிகளை எடுப்போம் என்பதை நான் உறுதியுடன் கூறிக்கொள்கிறேன். நன்றி.